அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். உலகின் இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஆஸ்திரேலியாவில் காட்டுத்தீ, அவசரமாக வெளியேற்றம் செய்யப்படும் மக்கள். ஆஸ்திரேலியாவின் மேற்கு மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீயினால் அப்பகுதி மக்கள் உடனடியாக வெளியேற அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேற்கு ஆஸ்திரேலியா மாநிலத்தின் தலைநகரான பெர்த் நகரத்தின் புறநகர் வனப்பகுதியில் நேற்றைய தினம் அதிகாலை காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு தீயணைப்பு படையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பெர்னாண்டல் பகுதியில் உண்டான காட்டுத்தீயானது வடமேற்கு திசையில் நகர்ந்து அருகிலுள்ள கேனிங் ஆற்று பகுதியில் பரவியுள்ளது. இதுகுறித்து காலை 7 மணியளவில் அம்மாநில தீயணைப்பு படை வெளியிட்ட அறிக்கையில், காட்டுத்தீயினால் மக்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும் பாதைகள் தெளிவாக இருந்தால் அப்பகுதி வாசிகள் உடனடியாக வெளியேறி மேற்கு திசையில் பாதுகாப்பு இடத்தை நோக்கி செல்ல வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் உடனடியாக வெளியேற முடியாத மக்கள் தண்ணீர் வசதியுள்ள அறையில் பாதுகாப்பாக தஞ்சமடையுமாறு கூறப்பட்டுள்ளது. பின்னர் காலை 8 மணியளவில் இந்த காட்டுத்தீயினால் மக்களின் வீடுகளுக்கோ அல்லது உயிர்களுக்கோ எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லை என கூறி தீயணைப்பு படை தனது செயற்பாடுகளை குறைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் மரங்கள் மற்றும் மின்கம்பங்கள் சரிந்துள்ளதால் பாதுகாப்பு கருதி அங்கிருந்து வெளியேறிய மக்கள் உடனடியாக யாரும் திரும்ப வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த காட்டுத்தீயானது அதிகாலை 4 மணியளவில் கேனிங் ஆற்றின் கரையில் அமைந்துள்ள பாதுகாக்கப்பட்ட பூங்காவிலிருந்து தொடங்கியதாக கூறப்படுவது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே கடந்த வருடத்தில் ஆஸ்திரேலியாவினால் ஏற்பட்ட காட்டுத்தீயில் மிக பெரும் பாதிப்புகளை அப்பகுதி மக்கள் சந்தித்த சூழ்நிலையில் மீண்டும் சில பகுதிகளில் காட்டுத்தீ ஏற்பட்டிருப்பது அந்நாட்டு மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. கிரீஸ் நாட்டில் அகதிகள் படகு கவிழ்ந்ததில் 7 பேர் உயிரிழப்பு. அகதிகள் பயணித்த படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 2 குழந்தைகள் உட்பட 7 பேர் உயிரிழந்துள்ளார்கள். துருக்கியிலிருந்து கிரீஸ் நாட்டின் கிழக்கு பகுதியில் உள்ள லெஸ்போஸ் தீவை நோக்கி ஏகன் கடல் வழியாக பயணித்த அகதிகள் படகொன்று தலைகுப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளான சம்பவத்தில் 2 குழந்தைகள் உட்பட குறைந்தது 7 பேர் உயிரிழந்துள்ளார்கள். இதனிடையே கடலில் உயிருக்கு போராடிய 23 பேரை கிரீஸ் நாட்டின் கடலோர காவல் படையினர் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார்கள். மேலும் தேடுதல் நடவடிக்கை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. நல்ல வானிலை இருந்த போதிலும் நடந்த இந்த சம்பவத்திற்கான காரணம் குறித்து தெளிவான தகவல் ஏதும் வெளியாகவில்லை என கிரீஸ் கடற்படை தெரிவித்துள்ளது. இதேபோல விபத்துக்குள்ளான அந்த படகில் பயணித்த அகதிகளின் எண்ணிக்கை மற்றும் அவர்கள் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்ற தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை. சிரியா மீது இஸ்ரேல் நடத்திய கொடூரமான வான்வெளி தாக்குதலில் 9 பேர் உயிரிழப்பு.
சிரியா மீது இஸ்ரேல் நடத்திய கொடூர வான்வெளி தாக்குதலில் 9 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். சிரியாவின் தென்மேற்கு பகுதிகளின் மீது நேற்றைய தினம் இரவு இஸ்ரேல் இராணுவம் நடத்திய வான்வெளி தாக்குதலில் 7 பேர் கொல்லப்பட்டதாகவும் அவர்கள் அனைவரும் அப்பகுதியில் வசித்த சாதாரண சிவிலியன்கள் என்றும் சிரிய அரசு தெரிவித்துள்ளது. ஆனால் பலியானவர்களை பற்றிய முழுமையான தகவல்கள் தெரிவிக்கப்படாத நிலையில் அவர்கள் அனைவரும் தாரா மாகாணத்தை சேர்ந்தவர்கள் எனவும் அவர்கள் ஆயுதமேந்திய உள்ளூர்வாசிகள் என இஸ்ரேல் தெரிவித்திருப்பது குறித்து பல்வேறுபட்ட விமர்சனங்களை பலர் எழுப்பியுள்ளார்கள். இதனிடையே சிரியாவின் இடைக்கால அதிபர் அகமது அல் ஷாராவுடன் துருக்கி அரசு கூட்டமைத்து அந்த நாட்டின் ஹாமா நகரத்தை முக்கிய இராணுவ தளமாக உருவாக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனால் சிரியாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக மாற்ற துருக்கி முயற்சித்து வருவதாக இஸ்ரேல் அரசு குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடியன் சார் கூறுகையில், சிரியாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக உருமாற்ற துருக்கி முயன்று வருவதாகவும் சிரியா ஈரான் அல்லது துருக்கியின் பிரதிநிதியாக இருப்பது நல்லதில்லை என கூறியுள்ளார். ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு துருக்கி அதிகாரிகள் தரப்பிலிருந்து எந்தவொரு பதிலும் தெரிவிக்கப்படவில்லை. முன்னதாக சிரியாவின் முன்னாள் அதிபர் ஆசாத்தின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு இடைக்கால அரசு அமைக்கப்பட்டதிலிருந்து அந்நாட்டின் தென்மேற்கு பகுதிகளை தங்களது பாதுகாப்பிற்காக இஸ்ரேல் இராணுவம் கைப்பற்றி பாதுகாப்பு மண்டலமாக உருவாக்கியுள்ளது. மேலும் கடந்த மார்ச் மாதம் அம்மாகாணத்தின் கோவாயா கிராமத்தின் விவசாய நிலங்களின் வழியாக கடக்க முயன்ற இஸ்ரேல் இராணுவத்திற்கும் உள்ளூர் வாசிகளுக்கும் இடையே மோதல் வெடித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. காசா, லெபனான், ஈராக் என தொடர்ச்சியாக கொடூரமான தாக்குதல்களை நடத்தி வரும் இஸ்ரேல் சிரியாவுக்குள்ளும் சிவிலியன் கட்டமைப்புகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்த ஆரம்பிப்பது பல்வேறுபட்ட விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. புதிய ஊழலில் சிக்கிய இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு. இஸ்ரேலின் பிரதமரின் நெருங்கிய கூட்டாளிகள் இருவர் புதிய ஊழலில் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் நெருங்கிய கூட்டாளிகள் 2 பேர் கத்தார் நாட்டை பற்றி நேர்மறையாக இஸ்ரேலில் விளம்பரப்படுத்த பணம் வாங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேலை நீண்ட காலமாக ஆட்சி செய்து வரும் பிரதமர் நெதன்யாகு பல்வேறு சர்ச்சைகள் மற்றும் ஊழல் வழக்குகளில் சிக்கியுள்ள நிலையில் மீண்டும் புதிய வழக்கில் சிக்கியுள்ளாரா என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. மேலும் கடந்த சில ஆண்டுகளாக அரசின் நிறுவனங்களை அவர் குறைத்து மதிப்பிட்டு வருவதாக விமர்சிக்கப்பட்டு வருகின்றது. இந்த வழக்கில் பிரதமர் நெதன்யாகு மீது நேரடியாக குற்றம் சாட்டப்படவில்லை என்றாலும் ஏற்கனவே அவர் மீதான ஊழல் வழக்கு நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள சூழலில் கத்தாருடனான அவரது அரசின் தொடர்புகளை பற்றிய விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நீதித்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அந்நாட்டு ஊடகங்களினால் கத்தார் கேட் என்று அழைக்கப்படும் இந்த வழக்கில் நெதன்யாகுவின் நீண்ட நாள் ஊடக ஆலோசகரான ஜோனதன் உல்ரிச் மற்றும் முன்னாள் செய்தி தொடர்பாளர் எலி ஃபெல்ஸ்டீன் ஆகியோருக்கு கத்தார் நாட்டை பற்றி பொது பிரச்சாரம் மேற்கொள்ள அமெரிக்காவை சேர்ந்த ஒருவர் மூலமாக பணம் அனுப்பப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
இதனால் இவர்கள் இருவரும் வெளிநாட்டு தரகருடன் தொடர்பில் இருந்தது, பண மோசடி, லஞ்சம், ஊழல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் தண்டனை பெறக்கூடும் என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. முன்னதாக பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கிடையே கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் போர் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் அவர்களது போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் படைக்காக கத்தார் இஸ்ரேலுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுடன் முறையான ராஜதந்திர உறவுகள் இல்லாத கத்தார் நாட்டை இஸ்ரேலியர்கள் ஹமாஸ் படைகளின் ஆதரவாளராக மட்டுமே கருதி வருகின்றனர். இதனால் இஸ்ரேல் மக்களிடையே அந்த நாட்டை பற்றி நல்ல கருத்துக்களை உண்டாக்க பணம் பெற்றுக் கொண்டதாக தற்போது நெதன்யாகு மற்றும் கூட்டாளிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேலிய காவல்துறையிடம் தனது வாக்குமூலத்தை அளித்துள்ள பிரதமர் நெதன்யாகு இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் ஆதாரமற்றதெனவும் தனது ஆட்சியை கவிழ்க்க மேற்கொள்ளப்படும் சதி முயற்சி என்றும் தெரிவித்துள்ளார். இருந்தபோதிலும் ஏற்கனவே பல ஊழல் வழக்குகளில் பணம் பெற்றமை உறுதிப்படுத்தப்பட்ட நெதன்யாகு இந்த வழக்கிலும் ஊழல் செய்திருக்கலாம் என இஸ்ரேலிய ஊடகங்களே செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். ட்ரம்ப் நிர்வாகத்திலிருந்து வெளியேறும் எலான் மஸ்க். ஜனாதிபதி ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசின் சிறந்த நிர்வாகத்திற்கான துறையின் தலைவர் பதவியிலிருந்து தொழிலதிபர் எலான் மஸ்க் விரைவில் விலகுவார் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் நெருக்கமான நண்பர் எலான் மஸ்க் உலகின் நம்பர் 1 பணக்காரர். ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா, எக்ஸ் சமூக வலைத்தளம் ஆகியவற்றின் தலைமை செயலதிகாரியாகவும் இருக்கின்றார். கடந்த ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்பை ஆதரித்து எலான் மஸ்க் தீவிர பிரச்சாரம் செய்தார். ட்ரம்ப் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்னர் எலான் மஸ்கை சிறந்த நிர்வாகத்திற்கான துறைத் தலைவர் என்ற சிறப்பு பதவியில் அமர்த்தினார். அமெரிக்க அரசின் செலவுகளை குறைப்பது, நிறுவனங்களை சீரமைப்பது போன்ற பணிகள் ஒப்படைக்கப்பட்டன. மஸ்க் இந்த பதவியில் 130 நாள் பணியாற்றுவதற்கு ஒப்புக்கொண்டிருந்தார். அவரின் பதவிக்காலம் மே மாத இறுதியில் முடிவடைகின்றது. ஆனால் அதற்கு முன்னதாகவே எலான் மஸ்க் இந்த பதவியிலிருந்து விலகுவார் என ட்ரம்ப் தன் அமைச்சர்களிடம் கூறியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. தன் நிறுவன பணிகளில் முழுமையாக கவனம் செலுத்துவதற்காக மஸ்க் இந்த முடிவுக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டாலும் ட்ரம்புடன் இணைந்து எலான் மஸ்க் மேற்கொண்ட பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் அமெரிக்காவிலும் உலகளவிலும் பெரும் விமர்சனத்துக்குள்ளானது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவுக்குள்ளேயே எலான் மஸ்கை எதிர்த்த மக்கள் டெஸ்லா ஷோரூம் கார்களை தீயிட்டு கொளுத்தினர். அதேபோன்ற சம்பவங்கள் வெளிநாடுகளில் நடைபெற்ற சூழ்நிலையில் ட்ரம்புடனான கூட்டு எலான் மஸ்கின் வர்த்தகத்தையே அடியோடு கீழே தள்ளிவிடும் என பலரும் எச்சரிக்கை விடுத்துள்ள சூழ்நிலையில் எலான் மஸ்க் வெளியேறுவார் என்ற அறிவிப்பு தற்போது வந்துள்ளது. இன்றைய தினம் இலங்கை வரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்காக சிறப்பு பாதுகாப்பு இந்திய அணிகள் இலங்கையில் களமிறக்கம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று முதல் 6ஆம் தேதி வரை இலங்கையில் விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இந்த நிலையில் இலங்கை பாதுகாப்பு நிறுவனங்களை ஒருங்கிணைக்க இந்தியாவிலிருந்து ஒரு மேம்பட்ட சிறப்பு பாதுகாப்பு குழு கொழும்பை வந்தடைந்துள்ளதாக இலங்கை வட்டாரங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது.
அத்துடன் இந்திய பிரதமரின் வருகையின் போது கொழும்பு மற்றும் அனுராதபுரத்தில் விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்படும் என்று மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த பயணத்தின் போது பாதுகாப்பு விடயங்களில் அதிக கவனம் செலுத்துவதை உறுதி செய்ய காவல்துறையினருக்கு தெளிவான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 4ஆம் தேதி மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் பேஸ்லைன் வீதி ஆகியவை அவ்வப்போது மூடப்படும் என சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்கா தெரிவித்துள்ளார். இந்த காலகட்டத்தில் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திற்கு செல்லும் மக்கள் இந்த வீதிகள் மூடப்படுவதை கருத்தில் கொண்டு தங்கள் பயண ஏற்பாடுகளை திட்டமிடுமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். ஏப்ரல் 5ஆம் தேதி கொழும்பு காலிமுகத்திடல் பகுதி, சுதந்திர சதுக்கத்தை சுற்றியுள்ள பகுதி மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் வீதிகள் மூட வேண்டியிருக்கும் எனவும் இலங்கை அரசு அறிவித்தலை விடுத்துள்ளது. இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று முதல் 6ஆம் தேதி வரை இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளதாகவும் பல்வேறுபட்ட முக்கியஸ்தர்களை சந்திக்க உள்ளதாக தனது சமூக வலைதளமான எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வரிகளை அறிவித்ததன் பின்னர் அமெரிக்க பங்குச்சந்தை கடுமையான சரிவை சந்தித்துள்ளது. நைக், ஐபோன் மற்றும் அமேசான் போன்ற முக்கிய நிறுவனங்களின் பங்குகள் பாரியளவில் சரிய தொடங்கியுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் சீனா, இந்தியா, இலங்கை மற்றும் பிரித்தானியா உள்ளிட்ட பல்வேறுபட்ட நாடுகளின் ஏற்றுமதி பொருட்கள் மீது வரிகளை விதித்துள்ளார். இதற்கு பதிலடி அளிக்கும் வகையில் பிரித்தானியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்க தயாரிப்புகளின் பட்டியலை தயாரித்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் ட்ரம்பின் இந்த வரிக் கொள்கை உலக பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கும் என பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இவ்வாறு இருக்க வரிக் கொள்கையில் பெரிய மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ள சூழ்நிலையில் அமெரிக்கர்களை பொறுமையாக இருக்குமாறு அந்நாட்டு துணை ஜனாதிபதி ஜே.டி. வான்ஸ் கூறியுள்ளார். அனைத்து விடயங்களும் உடனடியாக மாற வாய்ப்பில்லை என அவர் கூறியிருந்தாலும் கூட அமெரிக்காவின் இந்த வரி அறிவிப்புகள் அமெரிக்காவுக்கே மிக பெரும் பாதகமாக அமையும் என்றும் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகள் புதிய நாடுகளை கண்டுபிடிக்கலாம் என்றும் உலக பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். ஏமனுக்கு அருகே பறந்து கொண்டிருந்த அமெரிக்காவின் உளவு விமானம் MQ-9 ரீப்பரை கவுதிப்படை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக அறிவித்துள்ளார்கள். கடந்த 72 மணி நேரத்தில் கவுதிப்படையினால் சுட்டு வீழ்த்தப்பட்ட இரண்டாவது MQ-9 reaper, அதாவது அமெரிக்காவின் சிறப்பு வாய்ந்த மேம்பட்ட உளவு விமானம் இதுவென கூறப்படுகின்றது. ஏமனில் பல்வேறுபட்ட இலக்குகளில் குறிவைத்து கவுதிப்படைகள் மீது தாக்குதல் நடத்தி வருவதாகவும் அந்த தாக்குதல் காரணமாக கவுதிப்படைகள் பெருமளவில் எதிர்த்தாக்குதல் திறனை இழந்துவிட்டதாக அமெரிக்கா மீண்டும் மீண்டும் கூறிவரும் சூழ்நிலையில் 72 மணி நேரத்தில் அடுத்தடுத்து அமெரிக்காவின் 2 உளவு விமானங்களை கவுதிப்படையினர் சுட்டு வீழ்த்தியிருப்பது அமெரிக்காவை மட்டுமல்ல இஸ்ரேலையும் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.